Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் தக்காளி ஊறுகாய் செய்ய போகிறேங்க. செம்மையான டேஸ்ட்டில் இது சேலத்து மெத்தடில் செய்ய போகிறேன். எங்கள் மாமியார் இந்த மாதிரி தான் செய்வாங்க. எங்கள் அம்மா வேறு விதமாகவும் செய்வாங்க. அது ஒரு நாளைக்கு நான் செஞ்சு காட்டுறேன். தெரியாதவங்க இந்த ஊறுகாயை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எப்பப்போ என்னென்ன போடணுங்கிறது தெளிவாக தெரியும். என் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. இது தேவையான பொருட்கள் பாருங்கள். மிளகாத்தூள் நான் ஆட் பண்ண போகிறேன். நான் மிளகாவை வந்து அரைச்சி கூட போடலாம். ஆனால் வந்து மிளகாத்தூள் போட்டால் இன்னும் நல்லா இருக்குங்கிறதுனால நான் மிளகாத்தூளவே யூஸ் பண்ணுறேன். இப்போ நல்லெண்ணெய் வந்து நான் பாதி தான் யூஸ் பண்ண போகிறேன். மீதி வந்து சன்ஃப்ளவர் ஆயில் யூஸ் பண்ணுறேங்க. இப்போ நான் வெந்தயத்தை வறுத்துக்க போகிறேன். பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வெந்தயம் வறுத்துக்கிட்டால் இது பொரியணும். கடுகு ஏற்கனவே நான் காட்டிட்டேன். ஆனால் வந்து பேர் சொல்லலை. இப்போ நீங்கள் பாருங்கள். இப்போ நல்லா பாருங்கள், இந்த மாதிரி பொரிஞ்ச பிறகு தான் நம்ம வறுக்கணும். இப்போ ஆற வச்சு வறுத்துடலாம். பொரியாமல் நம்ம கடுகு வறுக்கவே கூடாது, எடுத்துடக்கூடாது. இப்போ பாருங்கள், தக்காளி பழம் ரெண்டுமே வறுத்தா போதுங்க, அவ்வளோதான். இப்போ தக்காளி பழத்தை நான் மிக்சி ஜாரில் போட போகிறேன். அந்த காலத்தில் வந்து உரலில் ஆட்டுவாங்க. இப்போ பாருங்கள், தக்காளி பழம் நல்லா நல்லா அரைக்கல. நான் வந்து அப்படியே திப்பி திப்பியாகவே அரைச்சிருக்கேங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இதுக்கு வந்து ஒரு ஆரஞ்சு அளவு புளி எடுத்திருக்கேன் 2 கிலோ தக்காளிக்கு. இப்போது நான் ஆயில் ஊற்றிட்டு கடுகு போட்டாச்சு. அதாவது சாதாரண கடுகு போடுற மாதிரி அது மாதிரி போட்டுட்டேன். இப்போது கருவேப்பிலை வாஷ் பண்ணி அதையும் போட்டாச்சு. பெருங்காயத்தூள் கொஞ்சம் நிறையவே போடணுங்க. அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும், நமக்கு ஜீரணமும் ஆகும். 2 கிலோ போடுறோம் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் நிறையவே போடணும். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதாங்க. கருவேப்பிலை வந்து சிலர் பொடி பண்ணியும் போடுவாங்க. நான் வந்து இப்படியே போடுறேன், ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், திப்பி திப்பியாகவே இருக்குது. ரொம்ப நைஸாக அரைக்கவே கூடாது. நைஸாக அரைச்சா அது ஒரு மாதிரி அது ஒரு விதமாக இருக்கும். ஆனால் இப்படி தாங்க அரைக்கணும். ஊறுகான்னா இந்த திப்பி திப்பியாக தான் இருக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டுறலாம். இது கொதிக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் தான் பிடிக்குங்க. அப்போ கொஞ்சம் கலந்து விட்டு நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கலாம். அப்பப்போ நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், தேவையான அளவு உப்பு போடணும். இப்போ போட்டுட்டு கடைசியிலையும் பார்க்கணும் எவ்வளோ உப்பு தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு. இப்போ நல்லா இப்போ தான் கொதிக்க ஆரம்பிக்குது. நல்லா சீக்கிரம் தக்காளி பழம் ஃப்ரை, அதாவது வெந்துடும். அதனால் நம்ம பார்த்து அப்படியே கலக்கி கொடுத்துட்டே இருக்கணும்.
நம்ம வந்து தக்காளி பழத்தில் என்ன வேணும்னாலும் செய்யலாங்க. தக்காளி பழம் இல்லாத நம்ம சமைக்கவே முடியாது. ஆனால் இந்த தக்காளி பழம் ஊறுகாய் நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்களான்னா அவசரத்துக்கு சாதம் இருந்தால் மட்டும் போதுங்க. பாருங்கள், இப்போ மிளகாத்தூள் இப்போ நான் வந்து ஒரு 100 கிராம் அளவு, அதை விட கொஞ்சம் கம்மியாக மிளகாத்தூள் போட்டிருக்கேங்க. மஞ்சத்தூளும் போட்டாச்சு. 100 கிராமுக்கும் கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கிறேன் மிளகாத்தூள், 2 கிலோ அளவுக்கு. ஏன்னா நம்ம ஆயில் கொஞ்சம், நான் வந்து 200 கிராம் ஆயில் ஊற்றிருக்கிறேங்க. 100 கிராம் 100 கிராம் அளவு ஆயில் ஊற்றிருக்கேன். சன்ஃப்ளவர் ஆயில் 100 கிராம், நல்லெண்ணெய் 100 கிராம் ஊற்றியாச்சு. அது ஸ்கிப் ஆகிடுச்சி ஊற்றும்போது. இப்போ பாருங்கள், நல்லா வெந்த பிறகு தான் இந்த புளி ஊற்றணும். பாதியிலே ஊற்ற வேண்டாம். ஏன்னா புளி வந்து கொஞ்சம் கடைசியில் ஊற்றினா தான் அதோடைய ஒரு டேஸ்ட்டே நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், முக்கால்வாசி தக்காளி பழம் நல்லா பாயில் ஆயிடுச்சு. இப்போ தான் புளி சேர்த்தணும். நல்லா கலந்து விட்டுடலாம். ரொம்ப ஈஸிங்க இந்த தக்காளி சட்னி. ஆனால் செஞ்சு வச்சிட்டோம்னா நம்ம இட்லிக்கு, தோசைக்கு, வெறும் சாதம் இருந்தால் வெறும் சாதம் எதுவுமே தேவையில்லைங்க. வெறும் இந்த இதுலேயே பிசைஞ்சு சாப்பிட்றலாம். அது முடிகிற வரைக்கும் இப்படி தாங்க எல்லார் வீட்லேயுமே நடக்கும். எங்கள் வீட்டில் அப்படி தான். இப்போ பாருங்கள், கடைசியாக நல்ல எண்ணெய் திரண்டு வரும்போது நம்ம அரைச்சி வச்ச கடுகு, வெந்தயம் அதை நம்ம சேர்த்திடலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம சாதத்தில் பிசைஞ்சி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. முடிகிற வரைக்குமே இதை வந்து சும்மாவே யாருமே எங்கள் வீட்டிலலாம் விடவே மாட்டாங்க. சீக்கிரமாக முடிச்சிருவாங்க. சாம்பாரோ எது செஞ்சாலும் பரவாயில்ல, இது ஃபஸ்ட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுட்டு தாங்க மற்றதே சாப்பிட வேண்டியதாக இருக்கும். அவ்வளோ நல்லா இருக்கும் இந்த தக்காளி ஊறுகாய். பாருங்கள், நல்லா கொதித்து ஆயிலெல்லாம் மேலே வந்துடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி இப்போ நம்ம சிம்மில் கொண்டு வந்துடணும். சிம்மில் கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷமாவது சிம்மிலேயே இருக்கணுங்க. சிம்மிலே இருக்கும்போது பாருங்கள், இந்த ஆயிலெல்லாம் அப்படியே திரண்டு மேலே வரும். கொஞ்ச நேரம் அப்படியே பக்குவமாக ஆகிடும் சிம்மிலேயே நம்ம வச்சுருந்தோம்னா. பாருங்கள், அப்படியே மேலாக ஆயில் வந்துடுச்சு. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.